டோர்ட்மண்ட் திருவள்ளுவர் சிலைக்கிட்ட நின்று இந்த புகைப்படத்தை எடுக்கிறேன். டோர்ட்மண்ட் வந்திருக்கேன். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. திருக்குறளையும் வச்சு திருவள்ளுவர் சிலையும் வச்சு எடுத்துட்ருக்கேன். ரொம்ப ஒரு அமேசிங் எக்ஸ்பீரியன்ஸாக இருக்குது. வணக்கம். இங்கே நான் ஜெர்மனியில் டோர்ட்மண்டில் திருவள்ளுவர் சிலை நிறுவியிருக்காங்கல்ல, அது பக்கத்தில் நின்று எடுத்திருக்கேன். திருக்குறளும் கொண்டாந்துருக்கேன். திருவள்ளுவர் சிலைக்கிட்ட நின்று இந்த புகைப்படம் எடுக்கிறது ரொம்ப சந்தோஷம். உலகளாவிய அளவில் நம்ம திருவள்ளுவருடைய சிலையை இங்கேயும் நிறுவி இருக்காங்க. ரொம்ப சந்தோஷம். சாரி, எல்லாரும் சேர்ந்து சபேசம் தோழர் சபேசம் எல்லாரும் ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. நன்றி. இங்கே கூட்டு வந்த என்னுடைய மகனுக்கும் நன்றி. டோர்ட்மண்டில் திருவள்ளுவர் சிலையை நிறுவனது மூலமாக திருக்குறளையும் இங்கே இது பண்ணியிருக்காங்க. இதை வந்து திருவள்ளுவர் இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னர் வாழ்ந்த தமிழ் புலவரும் தத்துவ ஞானியும் ஆவார். திருவள்ளுவர் போதித்த அறம், ஒழுக்கம், அன்பு, வாழ்க்கை தத்துவங்கள் தலைமுறை கடந்தும் நிலைத்து நிற்கின்றன. திருவள்ளுவரின் சிலையை இங்கே நிறுவுவதன் மூலம் அவரை போற்றுவதோடு அமைதிக்கும் மனிதத்திற்குமான செய்தியை பரப்புகின்ற நோக்கத்தையும் வெளிப்படுத்துகின்றோம் அப்படின்னு இங்கிலீஷ்லையும் ஜெர்மன்லையும் எழுதி, இந்த பக்கம் ஒரு குறள், எப்பொருள் யார் யார்வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பதறிவு. அப்புறம் இந்த பக்கம் கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக. அதற்கும் பின்னாடி சுழன்றும் ஏற்பின்னது உலகம் அதனால் உழந்தும் உழவே தலை அப்படின்னு சொல்லி மிக அழகாக ஒரு சிலையை நிறுவி திருக்குறளுக்கும் திருவள்ளுவருக்கும் மிக அழகான ஒரு ச இது பண்ணியிருக்காங்க. பார்க்கவே நல்லா இருக்குது டோர்ட்மண்டில். நன்றி.